தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 12, இறைவசனங்கள் 32 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: சிறு மந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம். உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். இற்றுப்போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக் கொள்ளுங்கள். அங்கே திருடன் நெருங்குவதில்லை, பூச்சியும் அரிப்பதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள். விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்துக்குப் போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாயிருப்பதைக் காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள். எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது: தம் ஊழியருக்கு வேளாவேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டுப் பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலந்தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடிவாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 19ஆம் வாரம் ஆகஸ்ட் 10ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சும்மா பயங்கரமா உவமைகளை போட்டு தாக்கிட்டாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு? அதாவது விண்ணகத்துல தான் நம்ம என்ன பண்ணுவோம், செல்வத்தை சேர்த்து வைக்கணும். எங்க செல்வத்தை சேர்த்து வச்சா அது அழியாதோ அங்க நம்ம செல்வத்தை சேர்த்து வைக்கணும். அதை விட்டுட்டு பூமியில சேர்த்து வச்சா என்ன ஆகும்? கொஞ்ச நாள்ல காலி ஆயிரும், இல்லைன்னா பூச்சி அரிச்சிரும். நீ என்ன பண்ணாலும் அது வீணாக தான் போகும், ஒரு நாள் இல்லாம போயிடும். ஆனா விண்ணகத்துல சேர்த்து வச்சா அதை யாரும் திருட முடியாது, கொள்ளையடிக்க முடியாது, பூச்சியும் அரிக்காது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி செல்வத்தை சேர்த்து வைக்க சொல்றாரு. உங்கள் செல்வம் எங்க இருக்கோ அங்கதான் உங்க உள்ளமும் இருக்கும்னு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம செல்வம் வந்து பூமியில இல்லை, விண்ணுலகத்துல இருக்குன்னு நம்ம வாழ்ந்தோம்னா தான் நம்முடைய எண்ணம் ஃபுல்லாக விண்ணுலகத்தை நோக்கி பார்வையா இருக்கும். ஏன்னா பூமியில காசு சேர்க்கணும் காசு சேர்க்கணும் இருந்தால் பூமி வாழ்க்கையாக தான் இருக்கும். அப்புறம் இறந்த பின்னாடி எங்கேயோ போக வேண்டியதான். கரெக்டுங்களா? அடுத்தது பாருங்க, ஏசப்பா என்ன சொல்றாரு? அவர் வந்து பார்க்கும்போது நம்ம எங்க இருக்கணும்? அவர் சொன்ன மாதிரி மக்களாக நம்ம இருந்தோம்னா அவர் நம்மளை அவர் கூட கூட்டிட்டு போயிடுவார். இல்லைன்னா மிகுதியாக அடிபடும்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நம்மகிட்ட, அதுவும் நம்ம கிறிஸ்தவர்களாகி நம்மகிட்ட அவர் நிறையாவே எதிர்பார்க்குறாரு ஏசப்பா. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்ந்து அவருக்கேற்ற மகனாக மகளாக வாழ்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுவின் நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.